உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உயிர் என்று பார்த்தால் அது தோழர் thirumavalavan தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த கட்சியினுடைய முகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ப அந்த முகம் கலையாக இருக்குதுன்னுவாங்க, முகம் அருவருப்பாக இருக்குதுன்னுவாங்க, முகம் கோபமாக இருக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி விசிகாவுடைய முகம் என்ன அப்படின்னு இப்போ இது வரைக்குமான காலம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்தோம்னா திமுக அதிமுக அப்படின்னு மாறி கூட்டணி இருந்ததில் அதனுடைய முகம்ன்றது ஒரு முகவரி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தது. என்ன முகவரி அப்படின்னு கேட்டாக்கா அறிவாலயம் அல்லது போயஸ் கார்டன் இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. முதன் முறையாக அங்கிருந்து சில கலக குரல்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை, இப்போ தான் வர தொடங்கி இருக்கிறது. சமீபத்தில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் சார்பாக முன்னெடுத்த அந்த மாநாடு, அந்த மாநாட்டில் ஒரு காட்சி திரும்ப திரும்ப சமூக வலைத்தளங்களில் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னென்னா அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் சமீபத்தில் தான் அந்த கட்சிக்கு வந்தார். இருந்தாலும் அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நிற்கிறாரு, அந்த கூட்டம் எகிரி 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 ஏறி ஏறி அவருக்கு கை கொடுத்தபடியே இருக்கிறது. அது சிறிது நேரம் தான் ஏதோ ஒரு தொலைக்காட்சியினுடைய அந்த காட்சி, மற்றபடி முழுதுமாக காட்டலை. ஆனால் முழுதுமாக அதை பார்க்கக்கூடியதாக அங்கிருந்த தோழர்கள் மற்றவங்க இதில் பார்க்கும்போது நிறைய செல்வாக்கு அவருக்கு வந்து அந்த கட்சிக்குள்ளாக இருக்கிறது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முகம் யார் அப்படின்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுன் அப்படி எடுத்துக்கலாமான்னா 100% எடுத்துக்கொள்ளலாம். என்ன அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உயிர் என்பது தோழர் thirumavalavan தான், அந்த மாற்று கருத்தே இல்லை. உடலும் உயிரும் அவர் தான். முகம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன அந்த பெரிய ஒரு செல்வாக்கு ஒன்று வந்துருச்சு, எல்லாரும் கை கொடுத்தாங்க, பெரிய அளவில் தூக்கி கொண்டாடினாங்க, அதனால் ஆதவ் அர்ஜுன் தான் முகமா அப்படின்னு நீங்கள் பேசலாம். நிறைய தோழர்கள் இருக்காங்க, கோபமாக வரும் அவங்களுக்கு. நிறைய தோழர்கள் உள்ளே இருக்கக்கூடிய இப்போ வந்து வன்னி அரசுக்கு இல்லையா அந்த முகம், சிந்தனை செல்வனுக்கு இல்லையா, தோழர் ரவிக்குமாருக்கு இல்லையா, இது வரைக்கும் அவங்க தானே இருந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே இருந்தாங்க, நிறைய தோழர்கள் உள்ளே இருக்கிறாங்க, நிறைய பாடுபட்டு இருக்காங்க, எதையுமே சொல்கிறதுக்கு இல்லை. அவங்களுடைய தியாகம் ஒரு அளவில் பெரிய அளவில் போற்றக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் இன்னும் அங்கே பார்க்குற தோழர்கள்லாம் தீவிரமான ஒரு தொண்டர்களாகவும் தலைவருக்கு அணுக்கமான ஒரு நம்பிக்கைக்குரியவராக இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த மக்கள் இருக்காங்களே, ஒட்டுமொத்த தொண்டர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பட்டியல் சமூக இனத்தினுடைய அந்த இளைஞர்களும் அந்த மக்களும் அவர்களுக்கென்று ஒரு கனவு இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு நினைவு இருக்கிறது. அதை சொல்லித்தான் தோழர் thirumavalavan வந்துட்டு, நாங்கள் இன்னும் இப்படியே இருக்க வேண்டுமா, நாங்கள் இன்னும் இப்படியே கையேந்தி கொண்டிருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களிலும் பல மேடைகளிலும் பேசி தான் இந்த அரசியலை வளர்த்து எடுத்துக்கிட்டு வர்றாரு. இப்போ ஏதோ ஒன்று இவர் மூலமாக ஒரு அரசியல் விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் விடுதலை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் அந்த மக்களுடைய நோக்கம். அதனால்தான் எவ்வளோ துரோகங்களுக்கு மத்தியில், எவ்வளோ சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் இன்ன வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் சிதைந்து போகாமல் இன்னும் அப்படி கட்டுக்கோப்பாக இருக்கிறது காரணம் அந்த மக்களுடைய செல்வாக்கு. தொடர்ச்சியாக தோழர் thirumavalavan அவருடைய அந்த உழைப்பு, அயராத உழைப்பு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதை ஒட்டி தான் வந்து பெரிய அளவில் இன்னும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ முறை முயற்சி நடந்திருக்கிறது உடைப்பதற்கும் சிதைப்பதற்கும். அதை தாங்கி கால் நூற்றாண்டை தாண்டி ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு அரசியல் கட்சி இயக்கம் இருக்கிறதுனால் அது உண்மையிலே இந்த கட்சியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இயக்கமாகவும் அமைப்பாகவும் இருந்தவங்களே உடஞ்சி சிதறி போயிருந்தாங்க. கடைசியாக ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக வந்தது பூவை மூர்த்தியினுடைய புரட்சி பாரதம் அந்த கட்சி. அதுவும் அவருடைய மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய தொய்வை கண்டது. அப்புறம் அவருடைய சகோதரர் ஜெகன்மூர்த்தி அவர் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இதுக்கு முன்னாடி இருந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் வரைக்கும் ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாக இருந்தது. இருந்தாலும் அவர் இருந்தபோது, அவருடைய அண்ணன் இருந்தபோது அந்த செல்வாக்கு இருந்ததுன்னா இல்லை. தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா வேற எந்த இதுவும் இல்லை, கண்ணு கட்டின வரைக்கும் இதுதான் இருக்குது விடுதலை சிறுத்தைகள். அப்போ இதுக்கு ஒரு கனவு இருக்கிறது இந்த சமூக மக்களுக்கு. குறைந்த எண்ணிக்கையில் உள்ளவர்கள் எல்லோரும் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு அதே ஆண்ட மனப்பான்மை, ஆதிக்க மனப்பான்மை அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பண்ணையார் மனப்பான்மை இதெல்லாமே போயிடுச்சு, ஒழிஞ்சிடுச்சுன்றாங்க. எல்லாமே திராவிடம் திமுக அப்படின்றதனுடைய மாற்று அந்த சட்டையை மட்டும்தான் மாற்றிக்கிட்டு இருக்கு. அதிமுகன்ற அந்த சட்டைக்குள்ளே அந்த பண்ணையகம் வந்து பண்ணையார்த்தனம் இன்னைக்கு உள்ளே இருக்குது. நம்ம அது மாற்று கருத்தே இல்லை. இந்த அதிமுக ஒன்றும் புனிதமானது இதெல்லாம் சொல்லிட முடியாது. இப்போ குறைந்த எண்ணிக்கையில் உள்ள குறைந்த இதுவில் இருக்கிற அவங்க வந்துட்டு ஆதிக்க மனப்பான்மையோடு தான் இன்னும் கட்சிக்குள்ளே இருக்காங்க. இவர்களுக்கு இருக்கிற அந்த அங்கீகாரம், இவர்களுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. இது உள்ளே இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவருடைய சமூகம் வந்து குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்கும். அதிகப்படியான்னு சொல்ல போனீங்கன்னாக்கா வன்னியர் சமூகத்தை எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆதிக்க மனப்பான்மையோட ஒரு இது அதிகாரம் உள்ள கட்சிக்குள்ளே இருக்குதுன்னா இல்லை. துரைமுருகனை தாண்டி நீங்கள் வேறு யாருன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் ரெண்டு பேரும் வேணா இருக்கலாம், அது கூட இல்லை இந்த பட்டியல் சமூகத்துக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, இந்த இன்னும் நம்ம இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்ற அடிமையாக தான் இருக்கணுமா, இன்னும் அந்த வாசலில் கோல் பிடிச்சிக்கிட்டே தான் நிற்கணுமா, இன்னும் அந்த பண்ணையார் தனத்தினுடைய கீழே தான் நம்ம இருக்கணுமா, ஆதிக்க மனப்பான்மையோட தான் அவங்க இருப்பாங்க, நம்ம அதுக்கு கீழே தான் இருக்கணுமா, அது என்ன இருக்குது? இதை வந்து உடைக்கிற விதமாக வன்னி அரசோ அல்லது உங்களுக்கு ரவிக்குமாரோ சிந்தனை செல்வன் உள்ளிட்ட அந்த கிட்டு நம்ம நிறைய தோழர்கள் இருக்காங்க உள்ளார. இதை வந்து உடைக்கும் விதமாக இந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மனக்குமுறலை இதுதான் எங்களுடைய குரல் அப்படின்னு சொல்லும் விதமாக அவர்கள் இதுவரைக்கும் நடந்து கொண்டதில்லை. இதுதான் அதில் இருக்கக்கூடிய பெரிய செட்பேக். அதனால தான் சொல்ல வரேன், விடுதலை சிறுத்தையினுடைய முகமாக அங்கே யாரும் இல்லை.
அவர் உயிரும் உடலுமாக இருக்கிறார் தோழர் thirumavalavan. அந்த முகமாக யாரும் இல்லை. இதுதான் விசிகாவுடைய முகம்னா இதுதான் முகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அதிகபட்சம் அப்போனா அவரே சொல்லுவார், வன்னியரசே சொல்லுவார், கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கு ஒரு பெரிய பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்து செய்ய சொன்னவன் எல்லாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆதிக்க மனப்பான்மையில் இருக்கிறவங்க தான். அவங்க பயன்படுத்திக்கிட்டு இப்போ அது வந்து கட்ட பஞ்சாயத்து கட்சின்னா எப்படின்னு சொல்கிறதுன்னு ஒரு பெரிய விமர்சனம் வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இப்போ ஏன் நான் ஆதவ அர்ஜுனுக்கு வரேன்னா, முதன் முதலாக ஒரு விஷயத்தை சொன்னார் பாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதுல அவருடைய முழக்கம், thirumavalavan அவருடைய முழக்கம், அந்த முழக்கத்தை வந்து பிடிச்சி இதுதான் எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அதிகாரத்தில் பங்கு கூட ஆட்சியில் பங்கு கூட அப்படின்னு பேசிட்டு தொடர்ச்சியாக இன்னொன்று மக்களுக்கு ஒரு பெரிய, இப்போ ஏன் அந்த கூட்டத்தில் வந்து வன்னியரசை விட்டுட்டாங்க, ரெண்டாவது லெப்டினன்ட் சொல்லுவாங்க அவரு, thirumavalavan உக்கு அடுத்தது அப்படின்வாங்க. அப்புறம் இருக்கக்கூடிய நிறைய மூத்த தோழர்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு ஓடி கொஞ்சம் மக்கள் வரவேற்பு கொடுக்கல. என்ன ஏன் ஆதவ பணம் அப்படின்னு நீங்கள் இல்லைங்க, அவர்கிட்ட பணம் நிறைய இருக்குங்க, பணம் செல்வாக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இவர்களிடம் இல்லாத பணமா சொல்லுங்க? அந்த மக்களுக்கு ஏற்ற அளவுக்கு செலவு செய்கிற அளவுக்கு பணம் அவங்க கிட்டலாம் இருக்கு இல்லை. இப்போ ஏன் ஆதவ அர்ஜுன் மட்டும் பிடிச்சாலும் அதுதான் அந்த மக்களுடைய அந்த உள்ள குமுறலை அப்படியே வெளிப்படுத்தி இருக்கிறார் அந்த அரசியல். அதுதான் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் கூட்டணி தான். இங்கே தனித்து இனி யாரும் வந்து ஆட்சி வந்து அமைக்க முடியாது. கூட்டணி வச்சு தான் நீங்கள் தேர்தலை வெற்றி பெற்றாக முடியும். திமுக மட்டுமே இல்லை அதிமுக மட்டுமே தனித்து நின்று நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம் அப்படின்னு நின்னாங்கனாக்கா அதோட மண்ணை கவிட்டு அதோட அவங்க பாயை சுருட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான். அது ஒரு காலம் இருந்தது, தனித்து எல்லா கட்சிகளும் நின்றுக்குது. இன்னைக்கு காலச்சூழல் மாறிக்கிட்டு வருது. எல்லோருக்கும் ஒரு அங்கீகாரம் வேணுன்றப்ப எல்லாருக்கும் ஒரு ஒரு அரசியல் இருக்குது. அதனால கூட்டணிகள் வச்சு வச்சு தான் அந்த தேர்தல் வெற்றியே வருது. ஆனால் வெற்றிக்கு பிறகு ஒரு கட்சி மட்டுமே அதிகாரத்தில் இருக்கும், நான் உங்களுக்கு பணம் வேணால் கொடுத்துறேன், வாரியம் வேணால் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் பேரம் பேசப்பட்டது. அதை வாங்காமல் இவங்கெல்லாம் ஒதுங்கிட மாட்டாங்க. அதிகாரத்தை அவங்ககிட்டயே கொடுத்துட்டு நாங்கள் மட்டும் ஒதுங்கிறோம் அப்படி கிடையாது. ஏதோ ஒரு பேரம் பேச அந்த அடிப்படையில் வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க எல்லாரும். இப்போ ஆதவ அர்ஜுன் சொல்கிறாரு, அமைச்சரவையில் பங்கு எங்களுக்கு, அதிகாரத்தில் பங்கு, நாங்கள் இவ்வளோ உழைச்சிருக்கிறோம் இவ்வளோ. சமீபத்தில் ஒரு பேட்டியை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அந்த பேட்டியில் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆமாம் இதுக்காக தான் நாங்கள் அரசியலுக்கு வந்தோம், ரோட்லேயே இருந்துட்டு பிளாட்பாரத்துலேயே இருந்துட்டு இப்படியே இருந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லா வேலையும் செய்துட்டு போகிறதுக்காகவே இந்த கட்சி இப்படியே இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதுக்காக நாங்கள்லாம் வந்தோம். கரெக்டாக இப்போ சமீபத்தில் வந்திருக்கு, அதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கிறோம் அரசியலுக்கு, நாங்கள் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக தானே வரோம். அதை நோக்கி பேசுவதும் செயல்படுவதும் எந்த விதத்தில் தப்பு? இதே தான் நம்ம பொதுவாக வைக்கிறோம். காங்கிரஸுக்கு எதிராக நாங்களும் அதிகாரத்துக்கு வருவோம் அதிகாரத்துக்கு வருவோம்னு திமுக அரசியல் செய்து தானே இந்த இடத்துக்கு வந்திருக்குது. அதே மற்ற கட்சிக்கு மட்டும் நீங்கள் அந்த மாதிரி பார்க்க மாட்டேங்க. திமுக congress பேராதிக்கத்தில் இருந்தபோது நீங்கள் இந்த மாதிரி தான் மிகவும் மோசமாக ஒடுக்கப்பட்ட ஒரு சிறு கட்சியாக இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வரீங்க. எடுத்தோடனே தனித்து நின்று உங்களால் வெற்றி பெறவே முடியாதுன்னு தெரிஞ்சோடனே கூட்டணி வந்து வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து, அதுவும் எது மாற்றாக இருந்தது உங்களுக்கு எதிராக இருந்ததோ அதே ராஜாஜியோட கூட்டணி வச்சு தான் நீங்கள் வரீங்க. இன்னும் பல கட்சிகள்லாம் சேர்த்துக்கிட்டு இப்போ அது போல் ஏன் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடாது? விடுதலை சிறுத்தைகள் கேட்கறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு ஏன் வரமாட்டேங்குது இந்த திமுகவுக்கு அப்படின்றது தான் கேள்வி. அதை தான் கேட்குறாரு ஆதவ் அர்ஜுன். அதனால தான் சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முகம் என்பது ஆதவ் அர்ஜுனா 100க்கு 100 அதான் முகம். ஆதவ அர்ஜுனுடைய குரல் தான் முகம், அவர் பேசுவது தான், அவர் எடுக்கிற அரசியல் நிலைப்பாடு தான் முகம். மற்றவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் முகமற்றவர்களாக இருக்கிறாங்க. இப்போ கட்சியினுடைய முகம் என்பது என்னுடைய கட்சி இலக்கு இதுதான் எனக்கு, நாங்கள் அதிகாரத்துக்கு வரோம். 2026 வேட்பாளர் நாங்கள் இவர் தான் அப்படின்னாக்கா சொல்லிவிட வேண்டியது டிவி விவாதத்தில் எங்கள் தோழர் திருமா தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதில் என்ன சந்தேகம், நாங்கள் நிறுத்துவோம். அப்புறம் பார்த்தாக்கா திமுக நோகாமல் இருங்க, திமுக குறை சொல்லாதீங்க, நீங்கள் நாங்கள் திமுகவில் தான் அடுத்த ஒரு கால் நூற்றாண்டுக்கும் அது கூட தான் பயணிக்கணும், எல்லாரையும் இதை பிரிச்சுக்கிட்டு நாங்கள் அதிகாரமற்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு அந்த மனப்பான்மை வருது? அந்த மக்களுடைய வாக்கு வங்கியை நீங்கள் சரியான முறையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அந்த மக்களினுடைய குரலை நீங்கள் வெளிப்படுத்தி மக்களுக்கான உணர்ச்சியை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு வச்சிருந்தீங்கன்னா உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. அப்போ இந்த இடத்துல வந்து அதனுடைய குரலாக வெளியே வந்துட்டார் ஆதவ் அர்ஜுன். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்கள் இதுக்காக தான் கட்சி ஆரம்பித்தோம், இதுக்காக தான் இருந்தோம். எப்போ நேற்று வந்தவர் சொல்கிறார் இந்த வசனத்தை. கட்சி என்றால் வந்து இவ்வளோ பெரிய மக்கள் தொகை இருக்கிற இந்த கட்சி, இவ்வளோ பெரிய சமூகத்தை கொண்டிருக்கிற இந்த கட்சி அதிகாரத்துக்கு வரணும் தான் நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருப்போம். இதில் என்ன தப்பு இருக்குது? பிளாட்ஃபார்ம்லேயே ஓரத்துலேயே எப்படி இருந்துகிட்டே போயிடுவோம், அதுக்காக நாங்கள்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்குறாருல்ல. இதுதான் அரசியல், இதுதான் முகம். இப்போ அப்படியே நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வாங்க, இன்னும் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போனீங்கன்னாக்கா திமுகவுடைய முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகோ பேசப்பட்டாருங்க. அதுக்கு எதிராக தான் ஒரு பெரிய சதி நடக்குது. ஆஹா, அந்த குடும்ப வாரிசுக்கு வந்து போயிடும் போல இருக்குது, இதை கட்சி முழுக்க அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிடும் போல இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டியதுதான் அந்த வைகோன்ற முகம் வந்து அன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழின விடுதலை, அவர்கிட்ட அந்த விடுதலை என்ன இருந்துச்சா இல்லையான்றது அப்பாற்பட்ட அன்னைக்கு அவர் பேசின அரசியல் அது எடுபட்டது. அது எடுபடக்கூடிய அந்த அரசியல் அவர் பேசினார் அன்னைக்கு, அது தேவையாக இருந்தது. ஈழ பிரச்சனைன்றது ரொம்ப ரொம்ப தேவையாக இருந்தது தமிழ் மக்கள் மத்தியில். அப்படி ஒரு பெரிய உணர்ச்சி கொந்தளிப்பு இருந்தது. இந்த கால் நூற்றாண்டில் அது காயடிச்சு பின்னுக்கு தள்ளிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, துரோகம் பண்ணி காயடிச்சு கூடவே இருந்து அதுக்குள்ளாரவே மூழ்கி அதுக்குள்ளாரவே இருந்து அதை காயடிக்க வைக்கிறது தான் திராவிடத்தோட வேலை. அது முடிச்சாச்சு. அதை இப்போ இன்னொரு தலைமுறை இப்போ உருவாயிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் வைகோவை தான் முகமாக இருந்தார். அப்படி இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவரை வெளியில் அனுப்பிட்டு கொலை செய்ய முயற்சி செய்கிறார், கொலை செய்ய சதி செய்கிறார் விடுதலை புலிகளோடு சேர்ந்து அப்படின்னு சுப்பிரமணிய சாமியும் முரசொலி மாறனும் உட்காந்து திட்டமிட்டு அன்னைக்கு இருந்த அரசுக்கிட்ட சொல்லி உள்துறை மூலமாக ஒரு அறிக்கை வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணது அந்த ரெண்டு பேரும் சதியால் தான். அதனால் வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகனுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து மகனும் இப்போ அதிகாரத்துக்கு வந்துட்டார். இப்போ உண்மையிலே திராவிடத்தினுடைய முகமாக அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது Stalin தான், அதுக்கடுத்து உதயநிதி தான், அந்த மாதிரி உருவாயிடுச்சாங்க. இப்போ இங்கே யார் விடுதலை சிறுத்தையினுடைய அந்த முகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலங்காலமாக உங்கள் காலடியிலே இருப்போம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்னு பெரியார் எழுதினார் பாருங்க. நீங்கள் சுதந்திரம்லாம் கொடுத்துறாதீங்க, சுதந்திரம் கொடுக்கறத நாங்கள் கேள்விப்படுறோம், உங்கள் காலடியிலே நாங்கள் இருந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எழுதினார்ல, அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் உங்கள் காலடியிலே இருக்க விரும்புகிறோம், எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு அங்கீகாரம் அது இதுன்னு எதுவும் கொடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டிலேயே இருந்துட்டு இருந்துச்சு மயக்கத்திலே. அதை உடைக்கும் விதமாக அவர் உள்ள குமுறலை, திருமாவளவனுடைய உள்ள குமுறலை வெளியில் சொல்கிற விதமாகத்தான் இந்த இது அமைஞ்சிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல கேட்கலாம், அவர் அந்த மாதிரி சொல்லவே இல்லை திருமாவளவன், இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, அவருடைய அதிகாரத்தை இவர் எடுத்துக்கிட்டாரா, அவர்கிட்ட சொல்லாமல் இவர் பேசிட்டாரா அப்படின்னா எல்லா அரசியல் கட்சி தலைமைகளும் அமெரிக்கா மாதிரி தான் இருக்கும். திமுக நீங்கள் மட்டும் வந்துட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிறதெல்லாம் வந்து வெறுப்பெல்லாம் வந்துட்டு RS Bharathi மூலமாக வெளியில் கொட்ட வைப்பீங்க. சிறுத்தைகளுக்கு அந்த எண்ணம் வரக்கூடாதா? அந்த ராஜதந்திரம் இருக்கக்கூடாதா? திருமாவளவன் அமெரிக்கா மாதிரி நான் சில நேர்காணலில் சொல்லியிருக்கிறேன், ரெண்டு முகம் இருக்கும், ஒன்று நார்வே முகம், ஒன்று இஸ்ரேல் முகம்னு. சமாதான புறாவாக வந்து நடந்துக்கிட்டு உலகம் முழுக்க வந்து பார்க்கறதுக்கு சமாதான புறா மாதிரி காட்டுறதுக்கு சில முகங்கள் அங்கே இருக்கிறது. யார் அந்த இதில் சில 2-3 பேர் பேசுவாங்க, சுமூகமாக அணுக்கமாக பேசுவாங்கன்னு. அதிரடியாக இதுதான் நாங்கள் இப்படி தான் அப்படின்றதுக்கு தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் முகம் ஆதவ அர்ஜுன். இப்போ உண்மையிலே சொல்ல போனாக்கா நார்வேவா இஸ்ரேலா அப்படின்னு எடுத்துட்டா எப்பவுமே இஸ்ரேல் தான் முன்னாடி நிற்கும். ஏன்னா அடிதடி போயிட்டு இறங்கி நின்று பார்க்கணும், அதுதான் சரின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டு முகத்தை வச்சுட்டு இருக்கிறார் திருமாவளவன். அதனால ரெண்டுமே பேச வைக்கும். அதான் அவர் தனிப்பட்ட கருத்துன்னு பின்னாடி சொல்லிட்டு உட்காந்துக்குவார். திமுக மட்டும் வந்துட்டு எங்கள் வீட்லேயும் வந்து எங்கள் இதெல்லாம் அர்ஜுன்ஸ் தான், அர்ஜுன்ஸ் நாங்கள் தான் முதல் நீதிபதி ஆக்கணும், நாங்கள் தான் முதலாக உருட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி கொச்சப்படுத்துவீங்க. அப்புறம் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லுவீங்க. அப்பப்போ அந்த விசிகா மக்களை வந்து ஒரு மாதிரி மனவேதனைப்படுத்துறதுக்கு இல்லை ஒரு மாதிரி நீங்கள் அவ்வளோதான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரிலாம் வார்த்தைகளை விடுவீங்க நீங்கள். அப்புறம் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு மட்டும் அப்படி இருக்கணும், திருமாவளவனுக்கு இருக்கக்கூடாதா, விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடாதான்றது தான் கேள்வி. இதில் எதுக்கு இந்த விஷயத்தை நான் எடுத்து புதிதாக பேசுகிறேன்னா, சமீபத்தில் அந்த கட்சிக்குள்ளே ஒரு பெரிய வெள்ளோட்டம் வந்து பார்க்க முடியுது. ஆதவ் அர்ஜுன் மூவ் ஆகிற இடம்லாம் ஒரு பெரிய அலை வந்து தெரியுது உள்ளார. அந்த போக்க நாளைக்கு அந்த கட்சியில் யார் பேசினாலும் யார் எழுதினாலும் அதுதான் கொண்டாடுவாங்க. சங்கத்தமிழன்னு ஒரு தம்பி பேசிட்டு இருக்கிறாரு, அவர் அந்த பேசினாலும் கூட அவரையும் கொண்டாடுவாங்க, அவர் தான் அந்த முகமாக இருப்பார், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அதுதான் எல்லாருக்கும் அதுதான் கனவு. அந்த மக்கள் இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே நாங்களே இருந்துட்டு இருக்கணும். நீ நான் தான் ஓட்டை பிரிச்சுக்கிட்டோம், ஒன்றா சேர்ந்து தான் ஒன்றா தேர்தல் வேலை தான் ஒன்றா தான் சேர்ந்து வேலை செஞ்சுருக்கிறோம், கூட்டணியாக தான் நிற்கிறோம், கூட்டணியில் தான் வெற்றி பெறுறோம். அப்புறம் அதிகாரம் மட்டும் உனக்குன்னு உன் கீழே உட்காந்து கெஞ்சிக்கிட்டு அப்பப்போ வந்து கோரிக்கை மனு கொடுத்துக்கிட்டா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அந்த விஷயத்தை வந்து சங்கத்தமிழன் பேசினாலும் மக்கள் கொண்டாடுவாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய மாலின் பேசினாலும் கொண்டாடுவாங்க, கூடவே இருக்கிற தோழர் கிட்டு பேசினாலும் கொண்டாடுவாங்க, சிந்தனை செல்வன் பேசினாலும் கொண்டாடுவாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம்.
உழைப்பு எடுத்துக்கிறீங்க, எங்களுடைய பங்கு எடுத்துக்கிறீங்க, இரவு பகலை நாங்கள் கஷ்டப்படுறதை எடுத்துக்கிறீங்க. வெற்றி பெற்ற பிறகு அதிகாரம் மட்டும் உனக்கு, நான் உனக்கு கீழே நின்றுட்டு கோரிக்கை வச்சேன்னா ஐயா இதை கொஞ்சம் செய்யுங்க, ஐயா இதை கொஞ்சம் போடுங்கன்னு வாசலில் நின்றுட்டு குரலை எழுப்பிக்கிட்டா இருக்க முடியுன்ற கேள்வி இருக்குதுல்ல, அதுதான் அந்த கட்சியினுடைய முகம். அதனால் இப்போ ஒரு காலம் மாறிக்கிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு. இந்த அரசியல் நிலைப்பாட்டோட ஒரு பெரிய இறுக்கமான அரசியலை முன்னெடுத்தாங்கனாக்கா வர தேர்தலில் இவர்களை தவிர்த்து விட்டு எந்த கட்சியாக இருந்தாலும் நிற்க முடியாது. ரெண்டு வேண்டியதிலே இல்லைப்பா அப்படின்னு திமுகவும் ஒதுக்க முடியாது, அதிமுகவும் ஒதுக்க முடியாது. அதனால் நீங்கள் நல்லா அடித்து ஆடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லாவே அடித்து ஆடலாம். தவிர்த்து விட்டு நீங்கள் வேணாம் நாங்கள் பாமக வச்சுக்கிறோன்னாக்கா அவங்களுக்கு தான் செட்பேக்கு. அதனால் தவிர்க்க முடியாது, ரெண்டு திராவிட கட்சிகளும் தவிர்க்க முடியாது. அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, அதை நோக்கி அரசியல் நடத்துனீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகளின் கட்சியினுடைய அந்த முகமாக சொல்லப்படுகிற ஆதவ் அர்ஜுனுடைய அந்த எண்ண போக்கு தான் அந்த அந்த கட்சியினுடைய மக்கள் மத்தியில் இருக்குது, இளைஞர் மத்தியில் இருக்குது. அதிகாரத்தை வந்து பிடிக்கணும், அதிகார இடத்துல வந்து உக்காரணும், உரிமையோடு இருக்கணும், கெஞ்சி கேட்டுட்டு இருக்கக்கூடாதுன்றது அந்த நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் நகருமா, தோழர் thirumavalavan நகருவாரா என்பதுதான் கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர், ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி. அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.